Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 100 நாட்களை தவறவிட்ட 23 ஜெய்சங்கர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்து 100 நாட்களை கோட்டை விட்ட படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். அதாவது 70 நாட்களை தாண்டி ஓடிய படங்கள் நிச்சயமாக இந்த பட்டியலில் இடம்பெறுகின்றன. இரவும் பகலும் 80 நாள் ஓடியது, அநேகமாக 100 நாளும் ஓடியிருக்கலாம். அடுத்து பஞ்சவர்ணக்கிளி 80 நாள் ஓடியது. எங்கள் வீட்டு பெண் 70 நாள் ஓடியது. செல்வமகள் 70 நாள் ஓடியது. பொம்மலாட்டம் 75 நாள் ஓடியது. உயிரா மானமா 75 நாள் ஓடியது. கன்னிப்பெண் 70 நாள் ஓடியது. பெண் தெய்வம் 70 நாள் ஓடியது. சிஐடி சங்கர் 70 நாள் ஓடியது. மாணவன் 75 நாள் ஓடியது. கண்ணன் வருவான் 70 நாள் ஓடியது. வீட்டுக்கு ஒரு பிள்ளை 75 நாள் ஓடியது. கங்கா 70 நாள் ஓடியது. கனிமுத்து பாப்பா 70 நாள் ஓடியது. வந்தாலே மகராசி 75 நாள் ஓடியது. கல்யாணமாம் கல்யாணம் 75 நாள் ஓடியது. வைரம் 70 நாள் ஓடியது. அக்கறை பச்சை 70 நாள் ஓடியது. எடுப்பார் கைப்பிள்ளை 70 நாள் ஓடியது. துணிவே துணை 75 நாள் ஓடியது. பணக்கார பெண் 70 நாள் ஓடியது. முடிசூடா மன்னன் 70 நாள் ஓடியது. டாக்ஸி டிரைவர் 70 நாள் ஓடியது. இந்த 23 படங்களும் ஜெய்சங்கர் நடித்து 70 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாக இருக்கிறது. அதனால் 100 நாட்களை கோட்டை விட்ட படங்களாக இந்த படங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்ணனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்ணனை சந்திக்கிறேன். நன்றி.